Hello everyone, welcome back to our channel. இன்றைக்கி என்ன ரீடிங் பார்க்க போகிறோன்னா, வீக்லி ரீடிங் பார்க்க போகிறோம். இந்த வீக் எப்படி இருக்க போகுதுன்றதை பார்ப்போம் டாரட்டில். இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் வந்து 3 பைல் வைக்கிறேன். Pile 1, 2, 3. Inhale exhale பண்ணி பொறுமையாக ஏதாவது ஒரு நம்பர் செலக்ட் பண்ணிக்கோங்க. பைல் 1 சூஸ் பண்ணவங்களுக்கான reading. Oh, new wands, Ace of Wands, X of Wands, Page of Wands. Actually project ஆரம்பிக்கிறதுக்காண்டி, ஒரு புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி தெரியுது. கூடிய சீக்கிரம் ஆரம்பிச்சிருவீங்க. உங்களோட வெயிட்டிங் பீரியட் வந்து சீக்கிரம் முடிய போது. நீங்கள் நியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களோட ஏற்கனவே நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தாலுமே உங்களோட க்ரோத் வந்து it's very ஆசமாக இருக்க போது. பைல் 1 சூஸ் பண்ணவங்களுக்கான ரீடிங். சரி, உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு பேலன்ஸான ஒரு இதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பைல் 1 சூஸ் பண்ணுவாங்க. இதே மாதிரி லைஃப்பில் ஓடுன்றதோட ஓடுமா ஓடாதான்ற ஒரு கன்ஃபியூஷனோட இருக்கீங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் பண்ணக்கூடிய வேலையாக இருந்தாலும் பிஸ்னஸாக இருந்தாலும் நல்லாயிருக்கும் க்ரோத்து. நீங்கள் யார்ட்டையாவது மணி கொடுத்துருந்தீங்கன்னா அந்த மணி உங்களுக்கு வந்துடும். இல்லை லோன் சம்மந்தமாக ஏதாவது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அந்த லோன் கிடச்சிரும். பட் ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேஜாக இருக்கிற மாதிரி தெரியுது பைல் 1 சூஸ் பண்ணுவாங்க. இந்த வாரம் நீங்கள் உங்களோட லைஃப்பில் ஒரு சில குழப்பத்திலிருந்து தெளிவாயிருவீங்க. தெளிவாகிறதுக்குரிய விஷயங்கள்லாம் நடக்கும். எங்கேயாவது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு இல்லை ரிலேட்டிவ் வீட்டுக்கு போகிறது கூட சான்ஸ் நிறையா இருக்குது. சரி, ரொம்ப நாளாக வந்து ஒரு சில பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. மனக்குழப்பத்தில் இருக்கிற மாதிரி தெரியுது. பட் அந்த குழப்பம்லாம் வந்து இந்த வாரம் கொஞ்சம் தீந்துரும். போன வாரத்தோட இந்த வாரம் ரொம்ப தெளிவாக முடிவெடுப்பீங்க. பிரச்சனைகள் இந்த வாரத்தோட முடியறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஷாப்பிங் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பைல் 1 சூஸ் பண்ணுவாங்க. ஃபெதர் பார்ப்பீங்க.
எதிர்பார்க்கக்கூடிய சான்ஸ் நிறையா இருக்குது. இதுதான் pile 1 choose பண்ணவங்களுக்கான ரீடிங், வீக்லி ரீடிங். இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் pile 2க்கு பார்க்கலாம். Pile 2 choose பண்ணவங்க ஒரு சக்ஸஸை பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுற டைம் இது. கண்டிப்பாக வந்து சக்ஸஸை பார்த்து ஒரு என்ஜாய்மெண்ட் செலிப்ரேஷன் டைமில் இருக்கீங்க. இந்த pile 2 choose பண்ணவங்க ஒரு செலிப்ரேஷன் டைம், அது உங்கள் வீட்டில் ஃபங்க்ஷனாக இருக்கலாம், இல்லை உங்கள் ஃப்ரெண்டு வீட்டில் ஃபங்க்ஷனாக இருக்கலாம், ஒரு கெட் டுகெதருக்கு போகிறது கூட வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாள் அவங்கள பற்றி கிளாசிப்பிங் பேசினவங்க இப்போ வாயடிச்சு போடுற மாதிரி உங்களோட உயர்வு அதிகமாயிட்டிருக்கு. அது வந்து மற்றவங்களுக்கு வயிற்றுச்சலாக இருக்குது. பட் நீங்கள் ஒரு செலிப்ரேஷன் டைமில் இருக்கீங்க. கண்டிப்பாக வந்து உங்களோட லைஃப்பில் வந்து ஒரு மிக சிறந்த செலிப்ரேஷனில் இருக்கீங்க. அது புது வீடு வாங்கிட்டு போகிறவங்களா கூட இருக்கலாம். நீங்கள் போடுற ஹார்ட் ஒர்க் வந்து உங்களுக்கு வந்து குரோத் ஆகுமா ஆகாதான்னு ஒரு யோசனையோடு இருக்குது. பட் செலிப்ரேஷன் டைமில் இருக்கும்போதே இது ஒரு சில பேருக்கு பொருந்தலாம், பொருந்தாமல் இருக்கலாம். ஆனால் செலிப்ரேஷன் நீங்கள் போடுற ஹார்ட் ஒர்க் வந்து கண்டிப்பாக பலன் இருக்கும். நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அந்த வேலையிலையோ இல்லை படிப்புலையோ அந்த வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பிஸ்னஸ்க்கான நீங்கள் ஒரு ஹார்ட் ஒர்க் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அந்த ஹார்ட் ஒர்க்லேருந்து அந்த ப்ராஜெக்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏதோ ஒரு மணி சம்மந்தமான விஷயத்துக்கு நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி தெரியுது. அந்த மணி வந்து உங்களுக்கு வர்றதுக்கு இந்த வாரம் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. யாராவது வந்து இடம் வாங்குறதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது ஒரு அக்ரிகல்ச்சர் லேண்ட் மாதிரி தெரியுது. கண்டிப்பாக அது சான்சஸ் நிறையா இருக்குது வாங்குறதுக்கு. யாராவது படிப்புக்கு காலேஜுக்கு அட்மிஷன் போட்டவங்களுக்கு அந்த படிப்பு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் நிறையா இருக்குது.
மேரேஜுக்கு யாராவது பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்குன்னா சீக்கிரம் அந்த மேரேஜுக்கான விஷயம் நடக்க போகுது. இந்த வாரம் கொஞ்சம் அந்த ப்ராசஸ் நிறையாவே நடக்கும். மொத்தத்தில் இந்த பைல் 2 சூஸ் பண்ணவங்க ஒரு செலிப்ரேஷன் டைம், பட் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் செலிப்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அது ஒரு சக்ஸஸ்க்கான செலிப்ரேஷன் மாதிரியே தெரியுது எனக்கு இந்த கார்ட்ஸ்லாம் பார்க்கும்போது. இதுதான் பைல் 2க்கான இந்த வாரத்துக்கான ரீடிங். நெக்ஸ்ட் பைல் 3க்கு பார்க்கலாம். இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பைல் 3க்கு பார்க்கலாம். பைல் 3 ரொம்ப நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு ஃபாரின்லேருந்து ஒரு குட் நியூஸ் வருமான்ற வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அந்த ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம கிடச்சுன்னா நம்ம லைஃப்பில் நல்லா க்ரோத்தாக இருக்குமா அப்படின்ற ஒரு திங்கிங்கோடு இருக்கிற மாதிரி தெரியுது இந்த கார்டை பார்க்கும்போது. இந்த டெம்பரன்ஸ் வந்தாலே எப்பயுமே வந்து ஒரு லைஃப்பில் வந்து ஒரு எமோஷ்னல் பேலன்ஸாக இருக்கிறன்ற மாதிரி ஒரு விஷயம். கண்டிப்பாக வந்து நீங்கள் நினைக்கக்கூடிய உங்களோட வெளிநாட்டு சம்மந்தமாக ஒரு ப்ராஜெக்ட்டுக்கோ இல்லை வேலை வாய்ப்புக்கோ வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறது கண்டிப்பாக அது நடக்க போகுது. டிவைனோட பிளெஸிங் நல்லாவே இருக்குது, யூனிவர்ஸோட பிளெஸிங் நல்லாவே இருக்குது. நீங்கள் கொஞ்சம் தெளிவாக சிந்திச்சிட்டு இருக்கீங்க. உங்களோட பிளான்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, நீங்கள் பிளான் பண்ணுற விஷயம் வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. பட் ஊடால யாராவது வந்து குழப்பி விட்டுருவாங்க. நிறையா பிளானிங்லாம் பர்ஃபெக்டாக பண்ணிட்டு போயிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக வந்து அந்த வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு நல்லா இருக்குது. சரி, யாருக்காவது வந்து நீங்கள் எதிர்பார்த்த வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மிஷின் வந்திருக்கு. உங்கள் மேனிஃபெஸ்டேஷனே அதான். கண்டிப்பாக வந்து அந்த வேலை கிடைக்கணும் அப்படின்றதோட தான் இருக்கிற மாதிரி தெரியுது. பிஸ்னஸில் நல்லா க்ரோத் இருக்க போது. யாரெல்லாம் வந்து லவ் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு லவ் பாண்டிங் நல்லா இருக்க போது. பைல் 3 சூஸ் பண்ணவங்க உங்களோட சம் கன்ஃபியூஷன் இருந்துச்சு லவ் லைஃப்பில். கொஞ்சம் இப்போ அதுலேருந்து வந்து வெளியே வந்து கிளியராக இருக்கிற மாதிரி தெரியுது. இப்போ தான் கொஞ்சம் ஒரு நல்ல பாண்டிங் இருக்கிற மாதிரி தெரியுது இந்த பைல் 3 சூஸ் பண்ணவங்க.
எல்லா பிரச்சனைக்கும் இப்போ எண்டாக போகுது. உங்கள் லைஃப்பில் இருந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரச்சனை இருந்தாலும் சரி, லவ்வர்ஸ் பிரச்சனை இருந்தாலும் அது எண்டுக்கு வரப்போகுது. முடிஞ்சிருச்சு. இனிமேல் பிரச்சனை. இனி வர காலங்களில் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவான விஷயம் தான் நடக்க போகுது. யூனிவர்ஸோட பிளெஸிங் நல்லாவே இருக்குது. கண்டிப்பாக வந்து pile 3 choose பண்ணவங்க ஃபெதரை பார்ப்பீங்க. ஒயிட் கலர் பட்டர்ஃப்ளை பார்க்கறது கூட சான்ஸ் நிறையா இருக்குது. இதான் pile 3 choose பண்ணவங்களுக்கான ரீடிங். இதான் வீக்லி ரீடிங். இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.